அப்படி அப்ப என் புருஷன்ட்ட நீங்க சொல்லிடுவீங்களா?
உனக்கு குழந்தை இருக்கா இல்லையா?
அதுதாங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் சிரிக்காம
எனக்கு சிரிக்க தெரியாது.
மருத்துவம் சொல்லவா?
மருத்துவம்லாம் இருக்கா?
ஆமா.
என்னங்க நான் போய் பார்க்காத வைத்தியமே இல்லைங்க. ஆமாங்க.
நான் சொல்ற வைத்தியத்தை செய்ய குழந்தை பிறந்துடும்.
நிஜமாவா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றதை நான் கேட்டு பாக்குறேன், செஞ்சு பாக்குறேன்.
இப்போ உனக்கு புழு பூச்சி இல்லை,
இல்லைங்க,
ஒருவேளை உனக்கு கீரை பூச்சி அதிகமாக இருக்கும்,
வயிற்றுல இருந்தாலும் இருக்கும்.
கருத்தங்க விடாது.
சரி,
அதுக்கு ஒரு மருத்துவம் சொல்றேன் கேளு.
என்ன மருத்துவம்?
காலையில
காலையில எந்திரிச்சிட்டு.
எந்திரி, இங்கிருந்து குறவ இந்த ஷாப்புக்கு போயிரு, நறுக்கிடி போ.
சரி சரி
1 லிட்டரு விளக்க, இந்த ஒரு டின்னு விளக்கெண்ணெய் வாங்கு.
சரி. ஒரு டின்னா 10 லிட்டரா 15 லிட்டர் போதும்.
15 லிட்டரு. 15 கூட பத்தாது உனக்கு, 15 பத்தாது.
பத்தாதா? ஆ ஆ ஆ
2 கேனை தூக்க 30 லிட்டரா தூக்கி வீட்டில் உணர்ந்து வச்சு ஒரு அண்டாவில் ஊற்றி உடச்சு
வச்சு ஒரு அண்டாவில். சரி சரி.
உடச்சு ஊற்றிட்டியா? அதிகாலையில் எந்திரி,
அதிகாலையில எந்திரிச்சு.
குறவக்குளம் கம்மா இருக்குல்ல, இந்த கம்மா ஓரத்தில் தெரியும் தவளை, ஒரு தவளையை புடி,
ஆமா. ஆ தவளை புடிச்சு
விளக்கெண்ணில மொக்கிக்க.
அந்த விளக்கெண்ணையில அண்டாவில ஊத்தி வச்சிருந்தோமே, அந்த எண்ணெயில.
ஆமா,
சரி.
வாயை திறந்துக்க, ஓ வாயக்க
வாய யார் வாய? ஓ வாய. அப்படி நம்ம வாய் இருக்கு.
திறந்துக்கிட்டியா?
திறந்தாச்சு.
இந்த தவளையை உள்ள ஓட்டு முழுங்கிரு.
ஓ, மருந்து நான் நினைச்சு சாப்பிட்டணும்.
ஆமா, மருந்து நினைச்சு சாப்பிடணும்.
மருந்து.
இந்த தவளை போய் அந்த பூச்சியை பிடிச்சிடும்.
ஆ அப்பா என்ன ஒரு ஐடியா!
அப்புறம் குழந்தை வந்துடும் உனக்கு.
இது மாதிரி ஒருத்த கூட இன்னொரு சொல்லவே இல்லைங்க.
உலகத்துல யாருமே சொல்லல.
ஆமாங்க.
பூச்சியை பிடிச்சிருந்தா அவ்வளவு வெளியே வரணுமே.
அடா ஆமாண்ணே.
என்ன ஆமானே ஒரு
இது நல்லா இருக்கு.
கோரத்தை சொல்றாங்கப்பா. ஏங்க அண்ணன் சொன்னது மாதிரி கீரை பூச்சியை சாப்பிட்டு தவளை எப்படி வெளியே வரும்? நல்ல ஐடியா சொல்றாரு.
தவளை வெளியே வரணுமோ?
ஆமாங்க, அது மட்டும் இல்ல, அது சின்னதா இருக்கிறப்பே குழந்தை பிறக்கும். இது போய் இத்த தட்டியா கிடக்கும் உள்ள. ஐயோ வேண்டாப்பா.
சரி, இன்னொரு ஐடியா சொல்றேன். நம்ம ஊர்ல பெருச்சாடி நெல்லை திண்டு பெரிய வெளியிலேயே தெரியுதா?
பெருசாலி.
முரட்டெளிய தெரியுதா?
ஐயோ.
இந்த பெருச்சாளி மாதிரி.
சரி
ஒரு பெருச்சாடி எப்படி விளக்கெண்ணில மொக்கு, வாயை திறந்துக்க.
சரி. முக்கி வாய வாய திறந்து
ஆமா, உள்ள தள்ளிடு, முழுங்கிரு.
முழுங்கிடணும்.
இந்த பெருச்சாளி போய் தவளையை பிடிச்சிடும்.
அப்புறம் என்னண்ணே, தவளை உள்ள இருக்கு உள்ள இருக்குன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்ப தவளை போய். ஆமா, இந்த பெருச்சாளி வெளியே வரணும்ல நீங்க.
யோசனை வருது.
பெருச்சாளி வெளியே வரணும்லங்க.
பெருச்சாளி வெளியே வரணுமோ?
ஆமா
இப்போ ஒண்ணு செய்ய, நம்ம ஊர்ல மண்டை பூனை நிறைய தெரியுதா?
சொல்லுங்க. பெரிய பெரிய பூனையா
ஒரு மண்டை பூனையை புடி, இலக்கணி நல்லா குளிப்பாட்டு, ஆறு வாயை திறந்துக்கிட்டு ஆத்தாடி ஏற மாட்டேங்குது, உள்ள தள்ளிடு.
புடிச்சு முக்கி முக்கி வாய்க்கல.
ஆமா,
இறைவா, எனக்கு தெரியல கஷ்டம்.
இல்ல கொஞ்சம் கஷ்டம் தள்ளிடு.
என்ன குழந்தை வரணும்ல, நம்மளை அம்மான்னு கூப்பிடணுங்க. அதுக்காக நானே நான் சாப்பிட்டேன்.
முடிக்கிட்டியா?
முழுகிட்டேன் முழுகிட்டேன்.
இது போய் அந்த பெருச்சாலியை பிடிச்சிரு. அப்படியே
அழகு அழகு நல்லா இருக்கு. கீரை பூச்சி எல்லாம் போய் தவளை சாப்பிட்டோம். தவளைய எலி சாப்பிட்டோம். எலிய போய் பூனை சாப்பிட்டு பூனை. அப்ப எத்த தண்டி இத்த தண்டியெல்லாம் ஆயிரு வயிறு. இப்பதான் அமைங்கி போய் கிடக்குற வயிற்ற பேச அது வேணும் வேணும்.
உள்ள வேணுமா வேணாமா?
இப்ப அது வேணுமே வெளியே.
எது பூனை வரணுமோ?
பூனை எல்லாத்தையும் தின்னுபிட்டு வயிற்றுக்குள்ளே எவ்வளவு கிடக்கும்.
அது வேற இருக்கோ?
ஆமாங்க சொல்லுங்க.
இப்போ ஒண்ணு செய்யு,
நீங்க சொல்றதான் செய்யறேனே.
ராஜபாளையம் வண்டி ஏறு.
சரி, ராஜபாளையத்துக்கு நாய்.
ராஜபாளையம் அங்க ஃபேமஸ் என்ன? நல்ல முரட்டு நாய், நல்ல வேட்டை நாயை வாங்கு.
அது என்னங்க நின்னது மாதிரி.
இந்த சைஸ்ல இருக்கான்,
ஆமாங்க, நெட்டு போக்காம இருக்கு.
நெட்டு போக்கா.
நம்மள தண்டி இத்த தண்டியா நிக்கிறியா?
ஆமா, ஒரு நாயை வாங்கிட்டு வா,
இறைவா, அந்த நாயவா?
நல்ல விளக்கு ஓட்டு முக்கி குளிப்பாட்டிட்டு வாயை திறந்துக்க,
சரி, அத்தை தண்டிக்குமா?
உன் புருஷனை கூப்பிட்டுக்க, மேவாயை மிதிச்சுக்கிட்டு கீழே இழுத்துக்கிட்டு உள்ள வர சொல்லு,
மேவாய மிதிச்சுக்கிட்டு
இழுத்துக்கிட்டு உள்ள வர சொல்லு.
என்னைய பிச்சு
உனக்கு குழந்தை வேணுமா வேணாமா? இந்த நாய் போய் இந்த மண்டை பூனையை பிடிச்சிருந்தா எப்படி?
இந்த பட்டப்பூடைய பிடிக்கிறது சரிப்பா, நாய் உள்ள கிடந்துச்சுன்னா வயிறு என்னப்பா ஆகிறது?
நாய் வரணுமா?
கவலைப்படுறோம்ல, நீ புள்ள பார்க்க மாட்டேன்.
இப்போ ஒண்ணு செய்யுமா?
நல்லா தானப்பா கதை கேட்கிறேன்.
ஏய், இப்போ ஒண்ணு செய்யு, ஒரு யானையாச்சும்
சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. கொல்ல பாக்குறா. ஐயோ, இந்த தண்ணி நாயா போக மாட்டேங்கிறா, யாரையோ பிடிச்சா.
இப்ப சுருக்கமா சொல்றேன்.
ஐயோ சொல்லுங்க.
நீ பழைய வழி நம்ம நரிக்குடி வண்டி கருவாட்டு கடை இருக்கு, ஒரு புளுத்த கருவாடை இருக்கு.
ஏறிட்டேன். சரி சரி, நல்லா கருவாடு புத்த கருவாடு. அப்பா நிக்கிறியா?
உளுத்த கருவாடுமா?
உளுத்த கருவாடு, உளுத்த கருவாடு
எப்படி சொல்லுவ? புளுத்த கருவாடு வாங்கு.
நல்லா இருக்கும்.
வாங்கிட்டு வந்து இந்த பனை மரமா இருக்கு ஏரியாவில் ஒரு இலைய, ஒரு பனை ஓலையை எடுத்துட்டு வந்து தீய பொருதி இலை வாட்டா வாட்டணும் கருவாட்டை.
காலையில பாப்போம். சரி, எடுத்துட்டு வந்து தீய பத்தி வச்சு எது அந்த கருவாட்டை? சரி,
ரொம்ப வாட்டினேன்னா வாசம்லாம் போயிடும்.
வாசம் அது தெரியல.
என்ன லேசா இலை வாட்டா வாட்டிட்டு உன் புருஷனை கூப்பிட்டுக்க,
வாட்டிட்டு கூப்பிட்டாங்க
உன் கையில கொடுத்து அவன் கையில கொடுத்துரு. எதை?
கருவாட்டை.
ஆமா, நீ நாலு கால் பாய்ச்சல்ல குனிஞ்சுக்க.
சரி, நான் என்ன செய்ய?
என்ன பால் கறக்கா வர்றது?
ஏய், இறைவா, நாலு காலம் பார்த்தலையா?
ஆமா. எப்படி குனிவ? எப்படி குனிவ?
அதுதான் கேட்டேன். அதையும் குடிச்சு காட்டுப்பா.
நீ குனிஞ்சது இல்லையா? ஏய்,
சத்தியமா நேரம் வரையும் அப்படி குடியல நானு.
குனிஞ்சுக்க.
சத்தியமா நேரம் வரையும் அப்படி குடியல. அப்படிலாம் செய்ய மாட்டோம்.
ஏய் கேளுமா, நாலுகால் பாய்ச்சல குனிஞ்சுக்க.
சொல்லுப்பா. குடிச்சுக்கிட்டு கருவாட்டை
இந்த கருவாட்டை உன் ஆசன வாய் நேர காமிக்க சொல்லு.
ஏ ஆசனாயா ஆசனவாயா சிவா சிவா, இப்படியெல்லாம் கதை கேட்க விட்டுட்டியடா இறைவா.
ஆசன வாய், ஆசன வாய் என்ன தெரியுமா? உன் சைஸுக்கு நல்லா இருக்கும்.
அட எடுத்து. ஏய், உனக்கு நல்லா மரியாதை இருக்கு.
கருவாட்டை காமிக்க சொல்லி சொல்லு.
ஆ, கருவாட்டு வாசத்துக்கு ஆ,
இந்த கருவாட்டு வாசத்துக்கு ஒரு கலதையும் உள்ள இருக்காது. நாயிலிருந்து பூனையிலிருந்து எலியிலிருந்து தவளையிலிருந்து அம்பிட்டு கிழிச்சுக்கிட்டு பறட்டுன்னு வெளியே வந்துடும்.
ஆனா உன்னைய நம்பி நான் வந்து பிள்ளைக்கு வரங்கமா கேட்டேன் பாரு. வாழ்றது வழி சொல்லுனா என்னை ரெட்டைய பிச்சர்லாங்கிற முடிவுக்கே வந்துட்டேன்.
என்ன?